Keep looking God in the dark spots of this story. உங்க கதையில ஒரு இருட்டு இருக்கு பாருங்க. அந்த இருட்டுல நல்லா நீங்க கூர்ந்து பாருங்க. அதுல என் தேவன் வந்து அங்கங்க பளிச்சு பளிச்சுன்னு மின்னுவார்.
பளிச்சு பளிச்சுன்னு மின்னுவார்.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
யோபுக்கு ஒண்ணுமே என்ன செய்யல, புரியல.
புரியல,
திடீர்னு ஆடு மாடு சொத்து எல்லாம் போச்சு. திடீர்னு ஒரே நாள்ல பிள்ளைங்க எல்லாம் என்ன செஞ்சாச்சு, ஒரே நாள்ல திவாலானவர்.
செத்துட்டாங்க.
ஆனால் அந்த மனுஷனுடைய ஆராதனை தொடர்ந்தது.
ஆமென்.
அவருடைய கோஷம் இது ஒன்னே ஒண்ணுதான், இன்னும் நான் உங்களை துதிப்பேன்.
துதிப்பாப்பா. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே.
அப்படியே சாம்பல் உட்கார்ந்து ஓட எடுத்து சரீரத்தை சுரண்டிக்கிட்டு பாடுறாரு.
இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே.
இன்னொரு விசை.
இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே.
இன்னும் உம்மை. இந்த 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 சதுரங்க பரமபத விளையாட்டுல நமக்கு தெரியும், அதுல பாம்பு இருக்கும், ஏணி இருக்கும்.
ஏணி இருக்கும்.
நல்ல மேல இருக்கிறவன ஒரே கொத்தா கொத்தி ஒரே ஸ்ட்ரோக்ல கீழே வர்றதுக்கான சர்ப்பம் அந்த விளையாட்டுல உண்டுன்னா, கீழே இருந்து ஒரே ஸ்ட்ரோக்ல மேல கொண்டு விடக்கூடிய ஒரு ஏணி அதே விளையாட்டுல தான் இருக்கு.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சிங்கிள் ஸ்ட்ரோக்ல மேல இருந்த உங்களை கீழே கொண்டு வர அவனால முடியும்னா, கீழே இருக்கிற உங்களை அதே சிங்கிள் ஸ்ட்ரோக்ல மேல கொண்டு வர என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாலும் முடியும்.
முடியும், முடியும். ஆமென்.
அவர் தான் என்னை ஏற்றி விடுகிற ஏணி.
ஏணி. அப்பா சொல்லுவாங்க, ஏணி இருக்க ஏன் நீ கலங்குகிறாய் அப்படின்னு. ஹல்லேலூயா.
பக்கத்துல வச்சு சொல்லுங்க, ஏணி இருக்கிறப்ப ஏன் இப்படி கவலைப்படுறீங்க?
ஏணி இருக்கிறப்ப ஏன் இப்படி கவலைப்படுறீங்க?
கொஞ்சம் சிரிங்கள.
கொஞ்சம் சிரிங்களே.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே.
நான் இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே.
இன்னும் உம்மை. இந்த வருஷத்தினுடைய இறுதி மாதங்கள்ல செப்டம்பர் அக்டோபர்ல ஒரு கொத்து கொத்தி கீழே இறக்கி விட்டானா பரவாயில்ல, நவம்பர் டிசம்பர் இருக்கு, ஒரே தூக்கு தான்.
தூக்குதான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஜனவரி மாசம் எப்படி சாட்சி சொல்ல போறீங்க? ஏணியில ஏத்தி விட்டார்ல,
ஏணில ஏத்தி விட்டுட்டாருல.
அதுல ஒரே அடியில இந்த மாதிரியா தூக்குவாரு.
எஸ்,
சில நேரம் படிப்படியா ஏறுறதுக்கு தான் ஏணி. ஆனா சில ஏணி படிப்படியா ஏறுறதுக்கு இல்ல, ஒரே அடியா தூக்குறதுக்கு.
தூக்கறதுக்கு. ஆமென், ஹல்லேலூயா. திடீர்னு ஏணி லிஃப்டா மாறிடும். அதுல ஒரு கிஃப்ட் உங்களுக்கு கொடுப்பாரு. ஹல்லேலூயா.